ஒரு பேய் படத்துல பேய விரட்ட மந்திரவாதி ஒரு தாயத்து கொடுப்பாரு. அந்த தாயத்தை கழுத்துல போட்டுக்கிட்டா பேய் கிட்ட வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த தாயத்தை போட்ட பிறகும் அந்த பேய் உங்க வீட்டுக்குள்ளேயே சுத்துனா எப்படி இருக்கும்? பயமா இருக்குல்ல? இதே நிலைமை தான் இன்னைக்கு பல ஆண்களுக்கு. கோர்ட்ல பல வருஷம் போராடி லட்சக்கணக்குல செலவு பண்ணி மனைவி கோர்ட்டுக்கே வராததால ஜட்ஜ் உங்களுக்கு Ex-parte Divorce கொடுத்திருப்பாரு. அப்பாடா, இனிமேலாவது நிம்மதியா இருக்கலாமே நீங்க நினைப்பீங்க. ஆனா அந்த தீர்ப்பு கையில் கிடைச்ச பிறகும் உங்க எக்ஸ் வைஃப் உங்களை விடாம டார்ச்சர் பண்ணா, மிரட்டினா, கையில இருக்கிற அந்த Ex-parte Order வெறும் காகிதமா இல்ல அது ஒரு ஆயுதமா? அந்த பேப்பருக்கு பவர் இருக்கா இல்லையா? வாங்க உண்மையை உடைக்கலாம். Welcome to Sattam and Vinoth. நிறைய பேருக்கு இருக்கிற பெரிய டவுட் இதுதான். சார், எனக்கு Ex-parte Divorce தான் கிடைச்சது, அவங்க கோர்ட்டுக்கே வரல, இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, திடீர்னு வந்து எனக்கு தெரியாம வாங்கின டைவர்ஸ் செல்லாது, நான் உன் வீட்டுக்குள்ளதான் இருப்பேன்னு மிரட்டுறாங்க. என்ன சார் பண்றது? நல்லா கவனிங்க, சட்டம் என்ன சொல்லுதுன்னு தெளிவா சொல்றேன். முதல் விஷயம், Ex-parte Divorce ஒன்றும் டம்மி பீஸ் கிடையாது. சட்டப்படி கோர்ட்ல முறைப்படி சம்மன் அனுப்பி அவங்க வராம இருந்து சாட்சிகளை விசாரிச்சு ஜட்ஜ் கொடுக்கிற தீர்ப்பு அது. Ex-parte Order கிடைச்சி அதை எதிர்த்து அப்பீல் போறதுக்கான காலக்கெடு பொதுவா 30 முதல் 90 நாட்கள் முடிஞ்சு போச்சுன்னா அந்த டைவர்ஸ் 100% செல்லும். அது கல்வெட்டு மாதிரி உறுதியானது. இப்போ பிரச்சனைக்கு வருவோம். அந்த டைவர்ஸ் ஆர்டர் கையிலிருந்தும் அவங்க தொந்தரவு பண்ணா என்ன பண்றது? நீங்க கணவன் மனைவிங்கிற உறவை சட்டப்படி முறிச்சாச்சு. இப்போ அவங்க உங்களுக்கு அந்நியர். ஒரு அந்நியர் உங்க வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சாலோ வழிமறிச்சு மிரட்டினாலோ என்ன செய்வீங்க? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க தானே? அதத்தான் இங்கேயும் செய்யணும். நேரா போலீஸ் ஸ்டேஷன் போங்க. உங்க Ex-parte Divorce order காப்பியை காட்டுங்க. சார், சட்டப்படி எங்களுக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சு, அப்பீல் பீரியட் முடிஞ்சிடுச்சு, இப்போ அவங்க சட்டவிரோதமா என்ன தொந்தரவு பண்றாங்க, மிரட்டுறாங்கன்னு புகார் கொடுங்க. இதுக்கு IPC section 506, அதாவது மிரட்டல் விடுத்தல் அல்லது அத்துமீறி நுழைஞ்சா ஹவுஸ் ட்ரெஸ்பாஸ் செக்ஷன் கீழே போலீஸ் நடவடிக்கை எடுக்க முடியும். தேவைப்பட்டா சிவில் கோர்ட்ல அந்த ஆர்டரை வச்சு இன்ஜங்ஷன் ஆர்டர், அதாவது தடை உத்தரவு வாங்கலாம். அதாவது அவங்க உங்க வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு கோர்ட் மூலமா ஆர்டர் போடலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், Ex-parte தானேன்னு பயப்படாதீங்க. சட்டம் உங்க பக்கம் இருக்கு. அந்த ஆர்டரை வீட்ல பூட்டி வைக்காதீங்க. தேவைப்படும் போது கேடயமா பயன்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு தைரியத்தை கொடுத்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. பாதிக்கப்பட்ட உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆனா எனக்கு டைவர்ஸ் கிடைச்சு ஒரு வருஷம் ஆச்சு. ஆனா கல்யாணத்துக்கு அவங்க வீட்ல போட்ட சீர்வரிசை பாத்திரங்கள், பீரோ, கட்டில், முக்கியமா அந்த நகை, இது எல்லாமே இன்னும் என் வீட்ல தான் இருக்கு. இப்போ எனக்கு ஒரு பயம். டைவர்ஸ் தான் ஆகிடுச்சே, இனிமே அந்த பொருட்கள் எல்லாம் எனக்கு தான் சொந்தம்னு நினைச்சு நீங்க வச்சுக்கலாமா? இல்ல என் பொருட்களை திருப்பி கொடுக்கலன்னு ஏமாத்திட்டான்னு அந்த பொண்ணு நாளைக்கு புதுசா ஒரு திருட்டு case IPC 406 criminal breach of trust போட முடியுமா? பொருட்களை திருப்பி கொடுக்கலன்னா கஷ்டப்பட்டு வாங்கின அந்த Ex-parte Divorce செல்லாம போயிடுமா?
டைவர்ஸ் ஆனா மட்டும் போதாதே, இந்த சீர்வரிசை மேட்டரை சரியா முடிக்கலன்னா ஜெயிலுக்கு போற நிலைமை கூட வரலாம். அது என்னன்னு தெரியுமா? அடுத்த வீடியோல எக்ஸ்பார்ட்டி மற்றும் சீர்வரிசை பொருட்களை எப்படி ஒப்படைக்கணும், எதை வச்சுக்கலாம், சட்ட சிக்கல் வராம தப்பிக்கிறது எப்படி, இத பத்தி தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மிஸ் பண்ணாம பார்க்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. உங்கள் வினோத், இது சட்டம் அண்ட் வினோத். நன்றி.